விஜய் மாநாட்டிற்கு ஏற்பட்ட திடீர் தடை, காவல்துறை அனுமதி ரத்து, அதிர்ச்சியில் தவெக தொண்டர்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடக்க இருக்கும் நிலையில் மாநாட்டின் மேடையில் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் அளித்து மேடையேற்ற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. முதலில் வேட்பாளர்களை அறிமுகம் செய்ய விஜய் திட்டமிட்டிருந்த நிலையில் தற்போது நிர்வாகிகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் அளிக்க விஜய் முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிகிறது. நடிகர் விஜய் தொடங்க உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரை மாவட்டம் பரமத்தி பகுதியில் நடக்க இருக்கிறது. இதற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் வாகனங்களுக்கு பார்க்கிங் வசதிகள் மட்டும் 6 இடங்களில் செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டின் திடல் மற்றும் சுமார் 250 ஏக்கர் அளவிற்கு அமைந்திருக்கிறதாம். அதில் தவெக தலைவர் விஜய் ரேம்ப் வாக் செய்வதற்காக சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மாநாட்டின் ஏற்பாடுகளை தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்னிட்டு வருகிறார். இவருக்கு ஆதரவாக மதுரை மாவட்ட செயலாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ள கல்லணை மற்றும் தங்கப்பாண்டி இருக்கின்றனர். இந்த மாநாட்டின் விஜய் தவெகவின் முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட உள்ளதாகவும் சொல்லப்பட்டு வந்தது. தற்போதே வேட்பாளர்களை அறிவித்தால் அவர்கள் போட்டியிடும் தொகுதியில் தேர்தல் பணிகளை மேற்கொள்ள சரியாக இருக்கும் என்று தவெக தலைமை கணக்கிட்டிருந்ததாம். ஆனால் கடைசி நேரத்தில் விஜய் திட்டத்தை மாற்றியிருக்கிறார். அதாவது விஜய் செப்டம்பர் மாதம் முதல் தமிழ்நாடு முழுவதும் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அந்த சுற்றுப்பயணத்திற்கு பின் வேட்பாளர்களை அறிமுகம் செய்வதே சரியாக இருக்கும் என்று விஜய் கருதுவதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல சுற்றுப்பயணத்தின் போது மாவட்ட நிர்வாகிகளை தன்னுடன் நிற்க வைக்க விஜய் திட்டமிட்டிருக்கிறார். ஆனாலும் மாநாட்டின் மேடையில் மதுரை மாவட்ட நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க விஜய் முடிவு எடுத்திருக்கிறாராம். விக்கிரவாண்டி மாநாட்டில் தவெக தலைமை நிர்வாகிகள் தவிர்த்து வேறு யாரும் மேடையில் அமர வைக்கப்படவில்லை. விக்கிரவாண்டி பகுதியில் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அல்லது பொறுப்பாளரை கூட விஜய் அறிமுகம் செய்யவில்லை. அது இப்போதே விமர்சிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மதுரை மாநாட்டில் மதுரை மாவட்ட செயலாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க விஜய் முடிவெடுத்திருக்கிறாராம். அதேபோல அவர்களுக்கு மாநாட்டில் மேடையில் அமர வைக்க உள்ளதோடு அவர்களை தொண்டர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கவும் திட்டமிட்டிருக்கிறார். இதன் மூலமாக இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்க முடியும் என்றும் நம்பப்படுகிறது. விஜயின் இந்த திட்டம் கிட்டத்தட்ட திமுக மற்றும் அதிமுகவை பின்பற்றி அமைந்திருக்கிறது. எந்த மாவட்டத்தில் மாநாடு அல்லது பொதுக்கூட்டம் போட்டாலும் முதலில் அவர்களுக்கு மு.க. ஸ்டாலின் மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோரை பாராட்டியே பேச்சை தொடங்குவார்கள். இதன் மூலமாக மாவட்ட நிர்வாகிகள் மத்தியில் தலைமை மீதும் கூடுதல் நம்பிக்கை பிறக்கும். இதை கணித்தேதான் விஜய் இப்படியான ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் மதுரை மாநாட்டு திடலுக்கு தற்போதே பொதுமக்கள் வரத் தொடங்கிவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே மாநாட்டு திடலுக்கு 10 லட்சம் பேர் கூடுவார்கள் என்று எண்ணப்பட்டு வந்த நிலையில் காவல்துறையினர் அதையும் விட அதிகமாக கூடுவதாக எண்ணி தற்போது மாநாட்டிற்கு தடை விதிக்க வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இது தவெகவினருக்கு பேரதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியுள்ளது.